கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை அறிந்திருக்கிற எல்லோரும் பரிசுத்தவான்களா என்று நம்ம கேட்போமேயானால் பதில் நிச்சயமாக சொல்ல முடியும், இல்லவே இல்லை என்று. ஏனென்றால் வேதத்துல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. தீத்துவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் அவர் சொல்லுகின்றார், சுத்தமா இருக்கிறவர்களுக்கு சகலமும் சுத்தமா இருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது, அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலே அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய ஆகாதவர்களுமா இருக்கிறார்கள். நல்லா கவனிங்க, அந்த பதினாறாவது வசனம் என்ன சொல்லுது? இவர்கள் கர்த்தரை அறிந்திருக்கிறோம் என்று வார்த்தையினால சொல்லுறாங்க, ஆனா கிரியைகளில அதை மறுதலித்து வாழ்றாங்க. கீழ்ப்படிதல் இல்லை, பரிசுத்த வாழ்க்கை இல்லை, அருவருக்கப்படத்தக்க சுபாவங்கள் அங்க இருக்கு. இவங்க எதற்குமே பிரயோஜனமற்றவர்கள் என்று சொல்லி ஆண்டவரை அவர்களை குறித்து பேசுகிறத பார்க்கிறோம். அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஆண்டவரை அறிந்திருக்கிறோம் என்று நாமும் சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு நம்முடைய சுபாவங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? அவர் சொல்லுகின்றார், சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமா இருக்கும். அர்த்தம் என்ன? கர்த்தருடைய பரிசுத்த வாழ்க்கையில நிலை நின்று வாழுகிற பொழுது நம்ம செய்கிற காரியம் எல்லாமே சுத்தமானதாக வெளிப்படும். அதாவது நம்ம பேசுகிற பேச்சுல பரிசுத்த குலைச்சல் ஆகக்கூடாது என்று நிதானத்தோடு கூட பேசுகிற ஒரு எண்ணத்தை அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பாரு. நம்ம பேசுகிறது மட்டுமல்ல, பிறரிடத்துல பழகுகிற போ பழகுகிற பொழுது கூட எப்படி அவங்க கிட்ட பேசணும், எப்பேற்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தணும், இதையெல்லாம் ஆண்டவர் நமக்கு போதித்து சுத்தமான வழிகள்ல நடத்துவாரு. ஒரு உடை போடுவதிலிருந்து நம்ம ஒரு எல்லா விஷயங்களிலுமே ஆண்டவர் நமக்கு அதனை கற்றுக் கொடுப்பாரு. இடரல் உண்டாக்கத்தக்க ஒரு வழிகள் சுத்தவான்களிடத்திலே ஆண்டவர் காணப்படாதபடிக்கு அவர்களை இன்னும் நடத்துவார். அதற்கு நீங்க உணர்ந்து கொள்ளணும்னா யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள் அவர் சொல்லுவார், கனி கொடுக்காத கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகின்றார். ஆனால் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படிக்கு அதை சுத்தம் பண்ணுகின்றார். இன்னும் அதை சுத்தம் பண்ணுவாரு. எதற்கு? அது இன்னும் அநேக கனிகளை கொடுக்கணும், இன்னும் அநேக பலனை கொடுக்கணும், இன்னும் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாக இது வாழணும் அப்படி என்று சொல்லி அதை இன்னும் பரிசுத்தப்படுத்துகிறாரு. எதனால? அத மூன்றாவது வசனம் சொல்லும், யோவான் பதினைந்து மூன்றுல அவருடைய உபதேசத்தினால நம்மை அவர் சுத்தம் பண்ணுகின்றார். உபதேசமாகிய கர்த்தருடைய வார்த்தை அதுல நிலைத்திருக்கிற பொழுது நம்ம கனி கொடுக்கின்றவர்களாக மாறுகின்றோம்.
அன்பு ஜனமே, அப்போ பரிசுத்தத்திற்கு நமக்கு அடித்தளமாக இருக்கிறது எதுதான்? கர்த்தருடைய வார்த்தையாகி உபதேசங்கள். அவர் கரங்களை நம்மை நம்ம அந்த வார்த்தையின் மூலம் வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்கிற பொழுதே அவர் நம்மை சுத்தப்படுத்தி பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வைக்கிறார். ஆனால் இந்த அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் எல்லாமே அசுத்தமா இருக்குமா? அவங்க புத்தியும் மனசாட்சியும் அப்படிதான் இருக்கும். எதற்கெடுத்தாலும் ஒரு தீவினையான ஒரு எண்ணங்கள், ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம், தவறான பார்வை, தவறான சிந்தனை, தவறான நடக்கைகள், தவறான வார்த்தைகள், இப்பேற்பட்ட எண்ணங்கள் இருக்கிற பொழுது அவர் சொல்லுகின்றார், இவர்கள் ஒன்றுக்கும் பயன்படாதவர்களாக, ஆகாதவர்களாக, அருவருக்கப்படத்தக்கவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எந்த லிஸ்ட்ல இருக்கிறோம்? உங்களுக்கு இன்னும் நான் புரியும்படி சொல்லணும்னா, ஏசாயா ஆறாம் அதிகாரத்துல ஐந்து ஆறு ஏழு வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏசாயா அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு, நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களோடு கூட நான் வாசம் பண்ணுகிறவன். இப்போ சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் என்னை கண்டதேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சுபாவத்தை ஒப்புக்கொள்றாரு. தன்னுடைய நாவு அசுத்தம் உள்ளதுதான், என் வாழ்க்கை அசுத்தம் உள்ளதுதான் ஒப்புக்கொள்றாரு. அப்போ சேராபீன்கள் ஒருவன் என்ன பண்றாரு, ஒரு நெருப்பு தழலை எடுத்து அவருடைய வாய்க்கு நேராக, நாவுக்கு நேராக அவர் அந்த இடத்துல தொட்டு அந்த அக்கிரமம் நீங்க அவரை அவர் சுத்திகரிக்கின்றார். இப்பொழுது அவருடைய வாழ்க்கை மாற அவர் கேட்கிறார், ஆண்டவருடைய சத்தம் வருது, என் ஜனங்களுக்காக நான் யாரை அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார் என்று கேட்ட மாத்திரத்தில் அடியேன் இருக்கிறேன், நான் போகிறேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, நான் அசுத்த உதடுகள் உள்ளவன் தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொள்றாரு. இப்ப சுத்திகரித்த உடனே ஆண்டவருடைய வேலைக்காக நான் போகிறேன்னு தைரியமா எழுந்து நிற்கிறாரு, தன்னை ஒப்பு கொடுத்ததுனால. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? நம்ம அகமான வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும், நம்ம மற்றவங்க கிட்ட எப்படி பழகுறோம், எப்படி பேசுறோம், நம்முடைய வாயின் வார்த்தை எப்படிப்பட்டது, நம்ம மற்றவங்களோடு கூட செயல்படுகிற விதங்கள் எப்படிப்பட்டது எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா அதை ஒப்புக்கொள்ற இன்னைக்கு மனசு வர மாட்டேங்குது. நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் வாழ்வேன்னு ஆணவமா இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆகாதவர்கள் என்று சொல்லுகின்றார். நீங்க எல்லாம் எந்த நற்கிரியைகளையும் செய்ய பிரயோஜனமற்றவர்கள், அருவருக்கத்தக்கவர்கள் நம்மை அவர் ஒதுக்குகின்றார். அப்போ ஆண்டவர் நம்மை டிஸ்குவாலிஃபை பண்ணும் பொழுது பரலோக ராஜ்யம் நம்மை ஏற்றுக்கொள்ளுமா, அங்கீகரிக்க முடியுமா? சிந்தித்து பார்த்தது உண்டு அன்பு ஜனமே. நம்ம இன்னைக்கு ஊழியக்காரருக்கு போய் நடுங்கி நடுங்கி நிற்கிறோம், நல்ல ப்ரைஸ் பண்றோம், நல்லா விஷ் பண்றோம், அவங்களுக்கு நல்ல எல்லா கனமும் கொடுக்கிறோம். ஆனா உங்களுடைய அகமான வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை கனப்படுத்தும்படிக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு?
சகலமும் சுத்தம் உள்ளதா இருக்கிறதா அவங்க வாழ்க்கையில? இல்ல அந்த ஏசாயா சொன்னது போல அதை தவறையாவது ஒப்புக்கொண்டு தேவன் என்னை சுத்திகரிக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கிற எண்ணமாவது இன்றைக்கு இருக்கிறதா? ஏதாவது ஒன்றாவது இருக்க வேண்டும் இல்லையா? எதுவும் இல்லைன்னா நம்ம வேண்டாதவர்களாக தள்ளப்பட்டு விடுவோம். இந்த உலகத்துல ஒரு மனுஷங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணா அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆகுது, எவ்வளவு வேதனை கொடுக்குது. உருவாக்கினவர் டிஸ்குவாலிஃபை பண்ணா எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை ஆத்மாவுக்கே உத்தரவாதம் இல்லாமல் போய்விடுகிறது இல்லையா? வேண்டாம் என் அன்பு ஜனமே, நம்ம பசுத்தோல் போர்த்திய புலி போல ஒரு ஊழியக்காரருக்கு ஒரு மனுஷனுக்கு உண்மையா வாழ ஆண்டவர் அழைக்கல. நம்ம வசனத்துக்கு நடுங்குகிறவனை தான் அவர் நோக்கி பார்ப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நடுங்குங்க, வசனத்தின்படி வாழணும்னு விரும்புங்க. அதுதான் ஆண்டவர் உங்களிலும் என்னிலும் எதிர்பார்ப்பது. ஏனென்றால் இந்த வசனம் தான் நம்ம இன்னும் பரிசுத்தப்படுத்தக்கூடிய மெய்யான ஒரு ஔஷதம். இதுதான் மருந்து, இதுலதான் எல்லாமே இருக்கு. ஆகையினால இன்றைக்கு ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், இந்த ரெண்டு வசனங்களையும் மறுபடியும் மறுபடியும் தியானிச்சு பாருங்க. ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கே புரியும். எளிமையா அந்த வார்த்தைகள் இருக்கிற நீங்கள் புரியும் படிக்கு தியானித்து உங்க வாழ்க்கையில ஒரு வேளை அப்பேற்பட்ட எண்ணங்கள் இருக்குமானால், வாயினால மட்டும் ஏழைகளை நேசிக்கணும், திக்கற்றவங்களை நேசிக்கணும்னு சொல்லிட்டு ரோட்டோரத்துல இருக்கிற ஒரு ஏழைகளை பார்க்கிற பொழுது அருவருப்பான சிந்தையோடு கூட கடந்து போகல அநேகரை நான் கவனித்திருக்கிறேன். இல்லை என் அன்பு ஜனமே, வேண்டாம். கிறிஸ்து இயேசுவினுடைய சிந்தை எப்படி இருக்கும் அந்த இடத்துல அவர் நின்றால் அதை நினைத்து பார்த்து நாமும் கிறிஸ்துவின் சாயலோடு கூட வாழ பழகி கொள்ளுவோம். நம்முடைய இந்த உடைகள், இந்த வெளித்தோற்றமான அலங்காரம் எதுவுமே நம்மை பரலோகம் கொண்டு சேர்ப்பது இல்லை. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக, இருதயத்தில் சுத்தம் உள்ளவன் தேவனை தரிசிப்பான். நிதானித்து பொறுமையாய் தியானித்து வார்த்தைகளின்படி ஒரு ஏசாயா சொன்னது போல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் நம்மையும் பரிசுத்தப்படுத்தி களைகளை அகற்றி அவருக்கு ஏற்ற ஒரு பிள்ளையாக நம்மை மாற்றுவார். எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க இடம் கொடுத்தால் அவர் உங்களுக்கு வாழ்வு கொடுப்பார். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பு நல்ல இயேசு சுவாமி, அப்பா பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும் என்று சொன்னீங்க. அதே நேரத்துல அசுத்தமா இருக்கிறவங்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் அவங்க புத்தியும் மனசாட்சியும் அப்படிப்பட்டதாக இருக்கிறதுனால அவங்க வாயினால மட்டும் உம்மை அறிக்கையிட்டு கிரியைகளில உம்மை மறுதலித்து கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் என்றும் அருவருக்கப்படத்தக்கவர்கள் என்றும் எந்த நற்கிரியைகளையும் செய்வர்கள் பிரயோஜனமற்றவர்கள் என்றும் ஆகாதவர்களாக இவர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதாக வேதத்துல பார்க்கின்றோம். அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்போ உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகள் நாங்கள் ஆகாதவர்களாக போகாதபடிக்கு எங்களுக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்கும். எதை குறித்து? வசனத்தை குறித்து. உங்க வசனத்துக்கு நடுங்குகிறவனை நீர் நோக்கி பார்க்கிற தெய்வம் என்று அறிந்திருக்கிறோம். ஆகையினால இந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கணும்ப்பா. எங்க வா வாழ்க்கையில ஒருவேளை நாங்கள் எங்க வாயினால கெட்ட வார்த்தை பேசுகிறவர்களாக இருக்கலாம், அசுத்தமான எண்ணங்கள் எங்க இருதயத்துல இருக்கலாம், அசுத்தமான நினைவுகள் இருக்கலாம், பார்வை இருக்கலாம், அப்ப செயல்பாடுகள் ஒருவேளை மறைமுகமா இருக்கலாம். ஆனா அது எங்களுக்கு தெரியும். ஆனால் அதை ஒப்புக்கொண்டு அறிக்கையிட்டு விட்டு விடுகிறதற்கு ஒரு மனது வரல. ஆகையினால இந்த வார்த்தையின்படி நாங்கள் இன்றைக்கு அதனை உண்மையாய் உங்க சமூகத்துல அறிக்கையிட்டு வெளி தோற்றத்துல மட்டும் ஒரு அலங்காரமான வாழ்க்கை வாழ்ந்து விட்டு அப்ப எங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவு இல்லாமல் போகாதபடிக்கு இயேசுவே உமக்கு உண்மையான ஒரு மனுஷனாக, உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எங்கள் தேவனால் நாங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ணக்கூடாதப்பா. நாங்கள் உம்மாலே அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு பிள்ளைகளாக மாறும்படிக்கு எங்களுடைய வழிகளை கர்த்தர் சீரமைத்துக் கொள்ளும். வேண்டாத களைகளை எங்களிருந்து வெட்டி போட்டு கனி கொடுக்கிற கொடியா எங்களை அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவே அப்பா உம்முடைய கரங்களை எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானுடைய நடத்துதல் எப்பொழுதும் எங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும்படிக்கு தேவன் எங்களை உருவாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய தூய கரங்களுக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.